உள்ளிட்ட மாநிலங்களில் எஸ்ஆர் அமல்படுத்துகிறாங்க நாங்கள் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இருக்கக்கூடிய இது கேரளா தமிழகம் உள்ளிட்ட பகுதிகளில் மாநிலங்களில் எஸ்ஐஆர் அமல்படுத்துகிறாங்க இதுவே பாஜக குழுக்குள்ளபடியான விஷயமாக தான் பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அதாவது எஸ்ஐஆர் அப்படிங்கிறத நீங்கள் வந்து முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையம் எல்லா மாநிலத்திலையும் அமல்படுத்துகிறாங்க அசாமில் தேர்தல் இல்லைன்னு யார் சொன்னாங்க நம்மளை மாதிரி தான் அசாமுக்கு தேர்தல் அஞ்சு மாநிலத்துக்கு ஒரே நேரத்தில் தான் தேர்தல் யாராவது அசாமில் தேர்தல் வரலன்னு சொன்னாங்களா அவங்கள நம்மள மாதிரி இப்போ தேர்தலுக்கு போகிறாங்க இருபத்தாறு ஆளுகின்ற மாநிலங்களில் எஸ்ஆர்எம் அசாமை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா ஸ்பெஷல் ஏன்னா நார்த் ஈஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டி மற்ற விஷயங்கள் எல்லாமே அந்த மாநிலங்களுக்கு தனித்துவமானது அதை நம்ம புரிஞ்சுக்கணும் இப்போ கூடங்க மற்ற மாநிலங்கள்லாம் அரசாங்கம் மத்திய அரசு மாநில அரசு சேர்ந்து ஒரு ப்ராஜெக்டை பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அறுபது நாற்பது ஐம்பது ஐம்பது இந்த மாதிரி தான் நிதி பங்கீடு இருக்கும் ஆனால் நார்த் ஈஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு பத்து அப்படின்னு இருக்கும் எழுபது முப்பதுன்னு இருக்கும் ஏனென்றால் அது ரொம்ப வந்து இயற்கை வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்கக்கூடிய இடம் அங்கே வந்து மற்ற இடத்து மாதிரி கம்பேர் பண்ண முடியாது அதே மாதிரி அஸ்ஸாமை பொறுத்த வரைக்கும் கூடங்க பங்களாதேஷ் அங்கே இருக்கக்கூடிய பங்களாதேசிகள் இல்லை அங்கிருந்து புலம்பெயர்ந்து இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் பங்களாதேஷில் கொடுமையை வந்து தாக்குப்பிடிக்க முடியாமல் பக்கத்து மாநிலமான அஸ்ஸாமுக்கு தான் அதிகமாக வந்திருக்காங்க அது ரொம்ப நெடுங்காலமாக அங்கே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அதை வந்து அந்த தன்மையோட தேர்தல் ஆணையம் அணுகுது வரவேற்பு பிரதமருக்கு வந்து எங்களோட மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் அவர்கள் இந்த வரவேற்பு குழுவுக்கெல்லாம் பொறுப்பெடுத்துட்டு மாநில செயலாளர் திரு நந்தகுமார் இந்த மாவட்டத்தோட தலைவர் திரு ரமேஷ்குமார் பக்கத்தில் இருக்கக்கூடிய மூன்று மாவட்டத்தினோட தலைவர்கள்லாம் ஒருங்கிணைந்து வரவேற்பு ஏற்பாடுகள் கலை நிகழ்ச்சிகள் தனியா பெண்கள் தனியா மகளிர் அணி தனியா வரவேற்பு இளைஞரணி தனியா வரவேற்பு இந்த மாதிரி நம்ம பாரம்பரிய கலாச்சார நிகழ்ச்சிகள் குறிப்பா வந்து நாதஸ்வரம் தவில் பரதநாட்டியம் இந்த மாதிரியான வரவேற்பு ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டு இருக்கோம் வரவேற்பு ஏற்பாடுகள்ல நாங்க ஐம்பதாயிரம் பேர் கலந்துக்கிறக்காக எல்லாம் ஏற்பாடு பண்ணிடுவோம் வெற்றிக்கு சென்றவர்கள்லாம் மிகப்பெரிய ஒரு தேர்தல் பணியை வந்து பாஜக கொண்டு வந்துச்சு அதே போல் தமிழகத்திலையும் அதிமுக

அதனால கிரவுண்ட் லெவலில் ஒரு பெரிய உற்சாகம் பீகார் வெற்றிக்கு பின்பாக எங்களோட கூட்டணியில் இருக்கிற எல்லாத்துக்கும் இருக்கு ஆனால் கிளியா இருக்கிறது வந்து வெறுமனே திமுக மட்டும்தான் எப்படி வீட்டுக்கு அவங்களை அனுப்புறதுங்கிறதோட எங்களோட நோக்கமே